ஓம் ஏகதந்தாய தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகன்னோ தி பரசோதயாத். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரனாய. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது பிப்ரவரி மாத பலன்கள். பிப்ரவரி மாத பலன்கள். ஸ்ரீ விசுவாச ஆண்டு தை மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி தேதி அன்று, பௌர்ணமி அன்று பூஷ நட்சத்திரத்தில் பிரித்து யோகத்தில் பிரதி யோகத்தில் இந்த பிப்ரவரி மாதம் தொடங்குகின்றது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இரண்டாம் மாதமாக, இந்த இரண்டாம் மாத பலன்களாக, பிப்ரவரி மாத பலன்களாக, அதுவும் உங்கள் வெற்றியின் உங்கள் வெற்றியை நோக்கி அடுத்த கட்டத்திற்கு நகரக்கூடிய இந்த கிரக அமைப்புகள், இந்த கிரகங்களை சாதகமாக அமைகின்றதா பாதகமாக அமைகின்றதா என்பதை தெல்ல தெளிவாக பார்க்க போகின்றோம். அதற்கு முன்னால் ஒரு ரெண்டே ரெண்டு விஷயம் உங்களுக்கு முன்வைக்க கடமைப்பட்டிருக்கேன். சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்கு சொல்லில் பயனில்லா சொல். இந்த நிகழ்ச்சி சொல்லப்படுகின்ற சொல் பயன் தராத சொல்லாக இருக்கக்கூடாது. சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனில்லா சொல். பயன் தராத இந்த விஷயம் எந்த ஒரு விஷயத்தையும் இங்கே சொல்லக்கூடாது. அது ஒரு விஷயம். அடுத்ததாக, ஜோதிடம் என்பது ஒருபோதும், ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஏனென்றால் இறைவனால் படைக்கப்பட்ட, பிரம்மனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம். அப்ப நமக்கு இந்த ஜோதிட சாஸ்திரத்துல பல ஏமாற்றங்கள், சரியா நடக்கலன்ற ஒரு ஏமாற்றங்கள் ஏற்படுது அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் சொல்றேன், கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடர் நான் தவறாக இருக்க வேண்டும். இதுதான் உண்மை. ஆக இங்கு ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. சரியாக கணித்தால் சரியாக நடக்கும் என்ற இரண்டு விஷயங்களை முன்வைக்கிறேன். சரி, இப்ப எல்லா ராசிக்குமே இந்த பிப்ரவரி மாத பலன்களை பிப்ரவரி மாத பலன்களை பார்க்க போகின்றோம். சரிங்களா? இது அதே நேரம் பொது பலன். உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும். அதாவது இந்த பிரம்ம சாஸ்திரத்துல, இந்த பிரபஞ்சத்துல ஒவ்வொரு மனுஷனுக்கும் பிரம்மன் வந்து ஒரு தலையெழுத்து எழுதியிருக்கார். அவ அவளுக்கு ஒரு தலையெழுத்து எழுதியிருக்கார், இப்படித்தான் வாழணும், அது எப்படி சரி பண்றதுன்றது அந்த பிரம்ம சாஸ்திரத்துல இருக்கும்.
அதை தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நிவர்த்திகளை பண்ணிட்டு சரியான முறையில் உங்க ஜாதகத்துல தான் உங்க உண்மையான யோகங்கள் தெல்ல தெளிவா தெரியும். அதை தெரிஞ்சுட்டு வாழ்க்கையில் நல்லபடியா நம்ம கொண்டு போகலாம். வெற்றி தோல்விகளை உறுதியாக நிர்ணயிக்கலாம், வெற்றிகளை உறுதியாக நிர்ணயிக்கலாம், தோல்வியை நிராகரித்து வெற்றிகளை தொடர்ந்து வெற்றி வரலாம் இந்த ஜோதிட சாஸ்திரத்தின் மூலம். ஆக உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பர் இருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி. பிப்ரவரி மாத பலன்கள் ரிஷபராசினியர்களே, உங்களுக்கான இந்த பிப்ரவரி மாத பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாத பலன்கள். ஆக காலச்சக்கரத்திற்கு பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு காலப்புருஷ தத்துவத்துக்கும் காலப்புருஷ தத்துவப்படி பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய உங்கள் ராசிக்கு லாபாதிபதி, அட்டமாதிபதி, லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு அம்சம். சிறப்பு தனஸ்தானம் உங்களுடைய இரண்டாம் இடம். குரு பகவான் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். எங்க அவருடைய சுயசாரம் சுய நட்சத்திரத்தில் இருக்கிறார். அது ரொம்ப முக்கியத்துவமான விஷயம். சுய நட்சத்திரத்தில் இருக்கார். அப்ப வருமானங்கள் கொட்டும், வியாபாரம் பெருகும், எடுத்த காரியம் ஜெயமாகும், குடும்பத்துல காசு பணம் கொட்டிக்கிட்டே இருக்கும், நம்ம நினைக்கிற மாதிரி வருமானங்கள் வந்துகிட்டே இருக்கும். அதுதான் முக்கியத்துவம் வாய்ந்தது. அடுத்து வந்து இந்த நாலாம் இடத்தில் கேது இருக்கிறதுனால சுகவீனம். யாருக்கு சுகவீனம் அதுதான் மெயினா பார்க்கணும். ஏன்னா அந்த இடம் வந்து சூரியனோட இடம். பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் இடத்தில் கேது இருக்கும்போது முன்னோர்கள், பெரியவர்கள், முன்னோர்கள் செய்த பாவத்தால் சிலருக்கு அந்த சுகவீனத்தை ஏற்படுத்துவான் கேது. வீட்டுல வயசானவங்க இருந்தா அவங்களுக்கு சுகவீனத்தை ஏற்படுத்துவான். அதுதான் சரி. வயதானவர்களுக்கு உடல் துன்பம். அடுத்ததாக செவ்வாய், ரிஷபராசிக்கு ஏழாம் அதிபதி செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நிலை. பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய். அப்ப ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் மனைவிக்கு மனைவி உத்தியோகம் பார்த்தால் மனைவிக்கு உயர் பதவி, கூட்டு தொழிலில் லாபம், சிலருக்கு இரண்டாம் திருமணம். ஏன்னா சுக்கிரன் வேற சேர்ந்திருக்கார், ஒரு ஏழு நாள் இருப்பார், அதுல கூட இரண்டாம் திருமணம் நிச்சயமாக. சிலர் ரிஷப ராசிக்காரங்களுக்கு நிறைய பேர் கடந்த காலங்கள் மனைவி இழக்கக்கூடிய நிலை ஏற்படும். சொல்ல முடியாத வேதனை, கணவனி பிரச்சனைகள், மனைவி இழப்பது, இதெல்லாம் ஏற்கனவே நடந்திருக்கும். அவங்களுக்கு இரண்டாம் திருமணம், இரண்டாம் திருமணம் நடக்கக்கூடிய ஒரு சிறந்த யோகம். புரிஞ்சுட்டீங்களா? இந்த ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய். அதே நீண்ட தூர பயணம், பெரிய பதவி, பெரிய சொத்துக்கள், உயர்ந்த பதவிகள், பெரிய சொத்துக்கள் வாங்குவது. அடுத்து பாருங்க, உங்களுக்கு பத்தாம் இடத்துல ரிஷபத்துக்கு பத்தாம் இடத்துல பாத்தீங்கன்னா தர்ம கர்மாதிபதி யோகத்துல சனி பகவான், மேலும் சூரியன் உங்களுக்கு காலச்சக்கரத்துக்கு காலபுருஷத்துக்கு நான்கு காலபுருஷத்துக்கு ஐந்தாம் அதிபதியாகி உங்களுக்கு நான்காம் அதிபதியாகி பத்தாம் இடத்தில் இருப்பது அரசாங்க உத்தியோகம், அரசாங்க பதவி என்று சிறப்பு பெறுகிற நிலையில் ஏற்படும். உயர்ந்த பதவிகள் கிடைக்கும். அடுத்து உங்களுக்கு இரண்டு ஐந்து கூறியவன் ஒரு நிர்வாகம், நிர்வாகத்துறை, கம்யூனிகேஷன் துறை, ஐடி துறையில் உயர்ந்த பதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு புதனாகப்பட்டவன். அதே நேரத்தில் சொந்த தொழிலில் மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தக்கூடியவன், திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியவன், திடீர் லாட்டரி யோகத்தை ஏற்படுத்தக்கூடியவன் புதன். அவர் வந்து சூரியனோட புதனோட சேர்ந்து ஒரு அற்புதமான வலிமையோடு உட்கார்ந்திருக்கார். மேலும் சனி ராகு உங்களுக்கு அவர் வந்து காலச்சக்கரத்துக்கு லாபாதிபதியாகிய அவர் வந்து அந்த உங்களுக்கு பத்தாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். காலச்சக்கரத்துக்கு லாபாதிபதி பத்தாம் இடத்தில் இருந்தால் உங்கள் தொழில் மூலம் பல லாபங்களை, பல தொழில், பல முன்னேற்றங்களை, வெற்றிக்கு வெற்றி அடையலாம் என்பதுதான் அவருடைய அர்த்தம். அடுத்து சுக்கிரன் உங்களுக்கு ராசிக்கு அதிபதி, உங்க ராசிக்கும் ஆறாம் அதிபதியாகி பத்தாம் இடத்தில் இருந்தால் தொழிலில் ஏற்பட்ட தொழிலில் நிர்வாக திறமை அதிகமாக ஏற்பட்டு நிர்வாக திறமை, புதிய பதவி ஏற்றுக்கொள்ளுதல், புதிய பதவி ஏற்றுக்கொள்ளுதல், மருத்துவத்துறையில் புதிய பதவி ஏற்றுக்கொள்ளுதல், புதிய பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளுதல், புரிஞ்சுட்டீங்களா? ஆக அதே நேரம் டிபார்ட்மெண்ட் புதிய துறை, நிறைய தொழிலாளர்களை வச்சு செய்யக்கூடிய புதிய தொழில் தொடங்குவது, புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக ஏற்படும். அதுல மாற்றமே இல்லை. புதிய தொழில், புதிய அமைப்பு, புதிய தலைமை தாங்கும் தகுதி என்று அனைத்தும் சிறப்பு பெறும். அதே நேரம் இது இதுதான் வந்து இந்த பிப்ரவரி மாதத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்கள். மிகப்பெரிய யோகம்லாம் காத்திருக்கு, அருமையான யோகம். அதே நேரம் இது பொது பலன். ஒவ்வொரு காரியமும் எந்த காரியத்தில் நீங்க வெற்றி பெற வேண்டும் என்பதை உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் சொல்லும். நீங்க நினைச்சதெல்லாம் நடக்குமா? இது பொது பலன். இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆசை இருக்கு, அது உங்க ஆசை உங்க ஜாதகம் மட்டும்தான் சொல்லும். நீங்க நினைக்க காரியம் வெற்றி அடையுமான்னு உங்க ஜாதகம் சொல்லும். அப்ப அந்த இப்ப உள்ள அந்த கோச்சார கிரகத்துக்கு உங்க ஜாதகத்துக்கு ரெண்டு இணையும் போது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். கோச்சார கிரகத்துல இருக்கக்கூடிய கிரக வெற்றிகள் உங்க ஜாதகத்திலையும் ஒத்து போச்சுன்னா உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். திரும்பவும் சொல்றேன், ஜோதிடம் என்பது, ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். இதுதான் எனது நான் வைக்கக்கூடிய ஒரு உறுதியான ஒரு உத்தரவாதம், உறுதியான உத்தரவாதம். ஏனென்றால் பிரம்ம சாஸ்திரம், இறைவனால் படைக்கப்பட்ட பிரம்ம சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. புரிஞ்சுட்டீங்களா? ஆக தப்பா கணிச்சா தப்பா நடக்கும், சரியா கணிச்சா சரியா நடக்கும். கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி.